அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையில் நம்பிக்கை நட்சத்திரம் விருதை பெறவிருப்பவர்
தன் கையே தனக்குதவி என்பதற்கு உதாரணமாக ஒரு கண்டுபிடிப்பை நண்பர்களோடு நடத்தி கொண்டிருக்கும் இளைஞர்.
தனக்கு மட்டுமல்ல, தன் போன்ற கையிழந்தவர்களுக்கான கரமாய் மாறிக்கொண்டிருக்கும் நம்பிக்கை மனிதர். யார் இந்த அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை நம்பிக்கை நட்சத்திரம்? திரை காட்டட்டும்.
2018ஆம் ஆண்டு ரிஷி கிருஷ்ணா பயணித்த பேருந்து விபத்துக்குள்ளாகி அவரது கரம் துண்டானது. வலக்கை இழந்ததால் தனது வாழ்க்கையும் தொலைந்தது என்று இடிந்து போனார் ரிஷி. படித்து முடித்த பின்னர் கூடி வந்த மேகங்களெல்லாம் கலைந்து விட்டதாக கலங்கினார். உடுக்கை இழந்த உடன்பரப்பின் இடுக்கண் களைய நினைத்த அண்ணன் அமெரிக்காவிலிருந்து செயற்கை கை ஒன்றை வருவித்து பொருத்தினார்.
தும்பி போலவே பறந்தாய்.
நொந்து போயிருந்த ரிஷிக்கு வந்த கை நெகிழ்வை கொடுத்தது. ஆனாலும் நெகிழ்ச்சித்தன்மை இல்லாததால் நினைத்த செயல்களை அவரால் செய்ய இயலவில்லை. 40 லட்சம் ரூபாய் கொடுத்தும் 4 வேலையை செய்ய இயலவில்லையே என்று சோர்ந்து நின்றபோதுதான் அவரது அறிவியல் மூளை மெல்ல ஊர்ந்தது. நாடி நரம்புகளுக்கும் உணர்வுகளின் கட்டளை பீடத்திற்கும் இடையே நடக்கும் துடிப்புகள் என்ன என்பதை துல்லியமாக உணர்ந்தார் ரிஷி.
வியர்வை அலைகள் அறியுமே, தேவையின் கரைகள் தெரியுமே.
ஒவ்வொரு விரலையும் பேட்டரி இணைக்கப்பட்ட மோட்டார் மூலம் மதர் போர்டில் பொருத்தி துண்டாடப்பட்ட கரத்தின் தசை தொகுப்போடு இணைத்தார்.
தும்பி போலவே பறந்தாய், துன்பம் யாவையும் மறந்தாய்.
தசைகள் துடிக்கும் போது ஏற்படும் மின்னலைகளை சென்சார் உணர்கருவி உள்வாங்கிக் கொள்ள ரிஷியின் விரல்கள் நினைத்தபடி நடனமாடின. நெகிழும் தன்மையுடன் வடிவமைக்கப்பட்ட புதிய கரம் ரிஷியின் துன்பியலை மட்டுமல்ல, கரமிழந்தவர்களின் தரமான தும்பிக்கையாகவும் மாறி வருகிறது. இடுக்கண் களைய உதவும் நண்பர்களின் துணையுடன் ஆய்வகம் ஒன்றை அமைத்து கையிழந்தவர்களின் மாற்றுக்கரமாகி வருகிறார்.
நம்பிக்கை நாயகா கிருஷ்ணா, நம்பிக்கை நாயகா கிருஷ்ணா.
40 லட்சம் ரூபாய் பெறுமான செயற்கை கரத்தை 40,000த்திற்கும் வழங்க முடியும் என்று தொடர் ஆய்வு செய்து அறிவியலை ஆக்கபூர்வமாக பயன்படுத்தி கொண்டிருக்கும் திருமிகு ரிஷி கிருஷ்ணா அவர்களுக்கு அறிவியல் தொழில்நுட்பத்திற்கான நம்பிக்கை நட்சத்திரம் விருது வழங்கி சிறப்பு செய்கிறது நமது புதிய தலைமுறை.
நம்பிக்கையின் சித்திரமே.
அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையில் நம்பிக்கை நட்சத்திரம் விருதையும் நற்சான்றையும் வழங்க திருமிகு KV Anand அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். சென்னை IITயின் கோபாலகிருஷ்ணன் தேஷ்பாண்டே புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைவோர் மையத்தின் தலைமை அதிகாரி இவர்.
அடுத்ததாக டெய்லி ஹண்டின் இயக்குனர் மற்றும் ஒன் இந்தியாவின் தலைமைச் செயலதிகாரி திருமிகு ராவணன் அவர்களையும் அன்போடு மேடை அழைக்கிறோம். அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையில் நம்பிக்கை நட்சத்திரம் விருதையும் நற்சான்றையும் ஏற்க திருமிகு ரிஷி கிருஷ்ணா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
நாயக கிருஷ்ணா, நம்பிக்கை நாயக கிருஷ்ணா. வீசும் நட்சத்திரமே, நம்பிக்கையின் நட்சத்திரமே.
நம்பிக்கை அப்படிங்கிறது உங்க கைக்கு கொடுத்த பலம் அப்படிங்கிறத வார்த்தைகள்ல அடக்கிட முடியாது. அந்த கைகள்ல வந்து புதிய தலைமுறையோட தமிழன் விருதுகளை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஏற்புரையாக சில வரிகள்.
ஏதாவது ஒரு அச்சீவ் பண்ணிட்டு, ஒரு ட்ரீம் அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன்ஸ், இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் பார்ப்பாங்க. எங்களுக்கு வந்து இதுதான் ஸ்டார்ட். நாங்கள் 4 இயர்ஸாக ரிசர்ச் பண்ணி, இதுக்கு எனக்கு கை போனதுக்கப்புறம் நாங்கள் வந்து நிறைய நாள் இந்த மாதிரி ரிசர்ச் பண்ணோம், நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து. அதுக்கப்புறம் இது ஒரு கம்பெனியாக ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நாங்கள் ஒரு ப்ராடக்ட் பண்ணணுன்னு பார்த்தோம். இந்த கோல் வந்து ரொம்ப சிம்பிள். நிறைய பேருக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஃபங்க்ஷனலான ப்ராடக்ட் நாங்கள் செஞ்சு தரணும். அதுக்காக நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் சயின்ஸ் பேக்ரவுண்டுலேருந்து நான் வரல. நான் வந்து காமர்ஸ், அந்த விஷுவல் கம்யூனிகேஷன் பேக்ரவுண்டுலேருந்து வந்திருக்கேன். பட் ஒரு ஆக்சிடெண்ட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் மார்க்கெட் இல்லாதது பட்சத்துக்கு, சரி நமக்கு ஆரம்பித்து நமக்கு இந்த வந்து டெவலப் பண்ணுங்கன்னு ஒரு ஐடியா. அப்போ என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து, சரி இது நம்ம பண்ணுங்க, ஏன் பண்ண முடியாது, ஏன் இந்தியாவுக்கு நம்ம இதை மாதிரி டெவலப் பண்ண முடியாதுன்னு ஒரு கோலோட நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அண்ட் சம்ஹவ் இந்த பாயிண்ட்டுக்கு நாங்கள் ரீச் ஆயிருக்கோம். Can't be done alone. Lot of efforts from me, my co-founder, my team and lot of supporters, mentors, investors. அவங்க இல்லாமல் இங்கே வர முடியாது.
உங்களோட கனவை நோக்கிய பயணம் கூடிய விரைவில் வந்து நிறைவேறும் அப்படின்னு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
உங்களுடைய கண்டுபிடிப்பின் மூலமாக உங்களை போல இருக்கிறவங்க இன்னும் நிறைய பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக இது போன்ற கைகளை மிக குறைந்த விலையில தயாரிக்கிறதுக்கான முயற்சியில நீங்க ஈடுபடுறீங்க. இது சாத்தியமா இருக்கா?
கண்டிப்பாக சாத்தியம். நாங்கள் வந்து ஆரம்பிக்கும் போது வந்து ஒரு லோ காஸ்ட் கை பண்ணணும்னு ஆரம்பிக்கல, ஒரு யூஸ்ஃபுல் ப்ராடக்ட் பண்ணணும்னு தான் ஆரம்பித்தோம். ஏன்னா நம்ம ஆக்சிடெண்ட்டுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து ஒரு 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 கண்ணோட்டத்தை வந்து பார்ப்பாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு லைஃபே முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே என்ன ஜாப் பண்ண முடியும், ஸோ இந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்துக்கு பார்ப்பாங்க. அது உண்மை கிடையாது. ஸோ லைவ்லிஹுட்டை வந்து நம்ம திருப்பி ஒரு ஆம்பியூட்டிக்கு தரணும். அதுக்கான என்னதான் நமக்காக பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணுறோம். ஸோ இது வந்து நான் ஒரு யூஸராக இருக்கிறதுனால அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு நாங்கள் டெவலப் பண்ணும்போது ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் நல்ல நல்ல லோ காஸ்ட்டுக்கு அஃபோர்டபுளாக நாங்கள் கொடுக்க முடியுது. ஆல்ரெடி நாங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நிறைய பேர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அதை யூஸ் பண்ணி ரொம்ப பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸ் தராங்க.
வணக்கம். புதிய தலைமுறைக்கு இந்த வாய்ப்புக்கு நன்றி. ரிஷி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் மற்றும் நன்றி. Keep inspiring.
Rishi Krishna பற்றி நான் கொஞ்சம் ஸ்பெஷலான விஷயங்கள் சொல்லலான்னு இருக்கேன். Because அவர் பண்ணியிருக்கிற ப்ராடக்ட் வந்து of course it's superior and வெளிநாட்டில் 40 லட்ச ரூபாய்க்கு வாங்குகிற ப்ராடக்டோட இது வந்து functional and it's light weight. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது அவருடைய ப்ராடக்டில். பட் ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து ப்ராடக்ட் பண்ணுவாங்க. Invention is easy, idea is even easier, but அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு வரதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஐஐடியில் நாங்கள் வந்து எங்களுடைய சென்டரில் வந்து நூற்றுக்கணக்கான இன்வென்ஷன்ஸ் பார்க்குறோம் நாங்கள். அண்ட் அதில் ஒரு சின்ன பர்சன்டேஜ் தான் ஆக்சுவலாக மார்க்கெட்டுக்கு வருது. ரிசர்ச்னு பார்த்தீங்கனாலே இந்தியாவில் வந்து more than 1500 lakh crores ரிசர்ச்சுக்கு மட்டுமே செலவு பண்ணுறாங்க. அதில் 10% தான் பேட்டண்ட்டாக வருது, மற்றதெல்லாம் it results in papers. அதுலேயும் ஒரு சின்ன பர்சன்ட் தான் மார்க்கெட்டுக்கு வருது. But if he has been able to go through this journey and அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து பல பேர் இதனால் வந்து பிரயோஜனம் படுறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். So it's not just about inventing a product, actually bringing it to the market and making it useful for the users. Really, hats off to you. I know it's not very easy. It's a very tough journey. And இதுக்கு மேலே வந்து he should create large scale impact. அதுக்கு வந்து I really wish you all success. And புதிய தலைமுறைக்கு really, to find him and give him this award, I think it's a big deal. Thank you so much, and thank you.